எக்ஸலண்ட். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா useEffect அப்படின்ற ஒரு React hook அப்படி தான் அதை தான் பார்க்க போகிறோம். ஓகே, இது என்ன பண்ணுன்னா it's a side effect. ஓகேங்களா? சைடு எஃபெக்ட் அப்படின்னா என்னன்னா, நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோம் அல்லது ஒரு ஆக்டிவிட்டி பர்ஃபார்ம் பண்ணுறோம், அதனுடைய சைடு எஃபெக்ட், அதனுடைய கன்சிக்வெண்ட் ஆக்ஷன்ஸ். ஓகேங்களா? அது வந்து மேபி எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு காம்பனண்ட் வந்து ரெண்டர் ஆகுது அல்லது லோட் ஆகுது. அந்த லோட் ஆகிறது ஃபஸ்ட்டு ஒர்க். ஓகேங்களா? அந்த லோடு கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும், அதுதான் useEffect. Okay, once ஒரு வாட்டி லோட் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து டிஃபால்ட்டாக எல்லாமே வந்துடும். இப்போ ஸ்டேட் ஹூக்குன்றது என்னென்னா, அந்த லோடு ஆகும்போதே இது வந்து எக்ஸிக்யூட் ஆகி ரன் ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன ரன் ஆகணும் அப்படின்றது தான் இந்த useEffect. ஓகேவா? இப்போ இந்த எக்ஸாம்பிளை நம்ம ஒர்க் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம செட் யூசர் அப்படின்ற அந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி ஸ்டேட் ஹூக் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணி நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இந்த இதில் பேஜை நான் ரீலோட் பண்ணுறேன். ரீலோட் பண்ணும்போது எனக்கு எல்லாமே என்னவாக இருக்குது, இப்போ இந்த அலோ யூசர் நேம் வந்து எம்டியாக இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் நான் எப்போ போயிட்டு இது செட் பண்ணனோ அப்போ தான் அந்த வேல்யூ செட் ஆகுது. ரைட்டா? அப்போ யூசர் வந்து அதை மேனுவலாக செட் பண்ணால் மட்டும்தான் அந்த வேல்யூ வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ இதுவே நான் அந்த பேஜ் லோட் ஆன உடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், நமக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது. ஓகே, டைரெக்டாக இங்கே போயிட்டு இந்த இடத்துல நம்ம அந்த வேல்யூவை கொடுத்துடலாம். கரெக்டாக கொடுத்துட்டா நமக்கு அந்த வேல்யூ வந்து அங்கே ரிட்டர்ன் வந்துடும். இதுவே நான் இப்போ உதாரணம் இப்போ பாருங்கள், இப்போ இந்த இது இருக்குது, ஜேபின்னு இருக்குது. இதை நான் என்ன பண்ணுறேன், இதில் போய்ட்டு on page load, on page இதில் வந்து ஜேகே அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். இப்போ போயிட்டு நான் பேஜ் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகேங்களா? பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அங்கே வந்துருச்சு. இப்போ நான் போட்டோன்னே ஜேகே அப்படின்னு வந்துருச்சு. நான் இங்கே போயிட்டு பண்ணேன்னா இது எனக்கு இந்த இது வரும். இதுவே இதை கொஞ்சம் நம்ம வந்து ஒரு சர்வரில் இருந்து இப்போ நான் ஸ்டாட்டிக்காக அங்கே கொடுத்துட்டேன். இதுவே நம்ம சர்வரில் போயிட்டு அந்த வேல்யூ எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்னா ஓகேங்களா, அந்த டைமில் தான் நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா இந்த useEffect அப்படின்ற இந்த ஹூக் ஃபங்க்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். Mainly for fetch data. இது போய் பார்த்தீங்கன்னா ஏபிஐ காலுக்கு தான் இது மெயினாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம சாம்பிளாக ஒரு இது செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஓகே, இதை நான் வந்து என்னன்னா பழைய மெத்தடுக்கே நான் கொண்டு போயிடுறேன்.
இப்போ இந்த மெத்தட் இருக்குது. இந்த ரிட்டனுக்கு மேலே தான் நம்ம இந்த ஃபங்க்ஷன் எழுத போகிறோம். ஓகேவா? அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஜஸ்ட்டு நம்ம இதை தான் டிஃபைன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். கரெக்டா? ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் எழுத போகிறோம். என்ன ஃபங்க்ஷன்? useEffect. இதனுடைய சின்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து நார்மலாக ஒரு ஃபங்க்ஷன் கால் மாதிரி, ரைட்டா? இப்போ இது வந்து நார்மலாக ஒரு ஃபங்க்ஷன் கால் தான். இப்போ இதில் சஜஷன் ஒன்று கொடுக்குது. ஓகேவா? இது இப்போ கமா இதை ஆட் பண்ணி இப்போ இந்த இதுக்குள்ளார நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்து ஒரு டைம் எக்ஸிக்யூட் ஆகும். ஓகேவா? அதை வந்து இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு வேரியபிள் கொடுக்குறோம்னா அந்த வேரியபிள் வந்து எம்டியா அல்லது ஏதாவது ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த வேல்யூ கொடுக்கணும். இந்த யூசர் வந்து நம்ம வந்து இந்த பாஸ் அப்படின்னா அது என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னவோ அதை அனுப்பிச்சுவிடும். இல்லைன்னா கிளியர் எம்டியாக என்ன இருக்கோ அது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல எய்தர் எம்டியாக வைக்கலாம், ஓகேவா, அல்லது நான் ஏற்கனவே இருக்கிற அந்த வேல்யூவை நான் அதுக்குள்ளே அனுப்பிச்சு, ஓகேவா, எம்டி ஆர் பிஃபோர் மவுண்ட், ஓகேங்களா, அது எப்படி இருக்கணும் அப்படின்றது. சரி, ரைட். இப்போ இதை நான் அப்படியே வச்சிடறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு அந்த பேஜ் லோட் ஆனோன்னு ஒரு 2 செகண்ட் அல்லது 10 செகண்ட் கழித்து எனக்கு வந்து என்னுடைய பேர் வந்து செட் ஆகணும். ஓகேவா? அப்போ நம்ம என்னுடைய பேர் செட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபங்க்ஷன் இல்லையா, இந்த பேர் இந்த ஃபங்க்ஷனை எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல செட் பண்ண போகிறேன். ஓகே, இதுதான் என்னுடைய ஆக்சுவல் ஒர்க்கு. நான் செய்ய வேண்டிய வேலை வந்து இதுதான். சரியா? இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், JK அப்படின்னு செட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இதை வந்து நான் ஒரு குறிப்பிட்ட செகண்ட் வெயிட் பண்ணி நான் இதை இது பண்ணுறேன் இல்லையா? அப்போ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட் டைம் அவுட். ஓகேங்களா? அப்போ இந்த டைம் அவுட் ஃபங்க்ஷனுக்கு உள்ளார நான் அதை வந்து கொடுக்கப்பேன். அப்போ இது வந்து ஒரு 10 செகண்ட். ஓகேங்களா? இப்போ இந்த இது வந்து 10 செகண்ட் கழித்து அல்லது 1 செகண்ட் கழித்து இந்த இது வந்து வரும். ஓகேவா? இப்போ சாரி, இதை நான் கட் பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளார நான் அதை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? 1 செகண்ட் கழித்து வரும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு 2 செகண்ட் கழித்து அந்த வேல்யூஸ் வந்து வர மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இது வந்து என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஓகேவா? இப்போ இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அதுக்காக நான் இந்த மெத்தட் மாற்றுறேன். ஓகேவா? இவ் ஏன்னா இந்த கிரீட்டிங்ஸை சுற்றி நான் ஒரு டிவ் பிளேஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து இது என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ அந்த யூசர் வந்து நல்லா இருக்கார் அப்படின்னா நம்ம வந்து லோடிங் அப்படின்னு ஒரு சிம்பிள் காமிக்கணும். ஓகேவா? இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, இஃப் இதில் யூசர் ஓகேங்களா எம்டியாக இருந்தார்னா, எம்டியாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த மெத்தடை கொடுத்துரும். சப்போஸ் எம்டியாக இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம், லோடிங் யூசர். ஓகே, இப்படி கொடுக்குறோம். இப்போ இதில் என்ன பண்ணிருந்தோம்னா ஒரு டெர்னரி if condition add பண்ணியிருக்கோம். இப்போ யூசர் வந்து எம்டியாக இருக்குது அப்படின்னா, நல்லா இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து லோடிங் யூசர்னு காமிக்கும். எப்போ வேல்யூ ஃபில் ஆகுதோ அப்போ வந்து இந்த டீட்டெயில் வந்து கிரீட்டிங்ஸ்ன்ற காம்பவுண்ட் வந்து ரெண்டர் ஆகாது. இப்போ அது எப்படின்னு செக் பண்ணும். ஓகே, நம்ம அவுட்புட் விண்டோவில் போயிட்டு இப்போ பாருங்கள், இதை நான் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிடுறேன். இதை நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன், பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்கள், லோடிங் சிம்பிள்னு வருது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த இது மாறிக்குது. ஓகேவா? அப்போ இந்த என்டையர் இதுவே மாறிக்குது. இப்போ உதாரணத்துக்கு மறுபடியும் நான் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகேவா? இதில் லோடிங் யூசர்னு வருது. ஒரு 10 செகண்ட் ஆனோடனே நமக்கு வந்து இந்த இது வந்துருச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த எஃபர்ட் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ரெண்டர் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்னென்னா, இப்போ எப்போ இந்த இதில் யூசர்ன்ற இதில் வேல்யூ செட் ஆகுதோ அந்த டைமில் வந்து இது வந்து சேஞ்சஸ் ஆகுது. அப்போ என்ன நடக்குது, ஒரு வேல்யூ மவுண்ட் ஆகுது. மவுண்ட் ஆகும்போது நமக்கு அந்த அதனுடைய ஃபுல் விஷயமும் தெரியுது. ஓகே, அப்போ நம்ம இந்த லைனை எடுத்துகிட்டு ஏபிஐ கால் பண்ணுறோம். ஏபிஐ கால் பண்ணி அந்த வேல்யூஸை எடுத்துகிட்டு வந்து பேக் அண்ட் ஏபிஐ கால் பண்ணி அந்த வேல்யூஸை எடுத்துகிட்டு வந்து அந்த வேல்யூவை ஃபில் பண்ணுவோம். அந்த டைமுக்கு இது வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? இதுதான் அந்த useEffect அப்படின்னு எஃபெக்ட்ஸ் அப்படின்ற அந்த ஃபங்க்ஷனுடைய வேலை. ஸோ இதனுடைய மெயின் பர்பஸே வந்து என்னென்னா, நம்ம வந்து web service web API call பண்ணும்போது இது யூஸ் ஆகும். Runs after the component is render. Component run ஆகிடும், அதுக்கப்புறம் தான் இது வந்துடும். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய மெயின் யூசேஜ். ஓகே, இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்கள். அடுத்தது நீங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. Okay, thank you.